முக்தி அடைந்தவர்கள், அதே மாதிரி நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய குலதெய்வங்கள், நமக்கு முக்கியமான சித்தர்கள்லாம் இருக்காங்க இல்லையா? முக்தி அடைந்தவர்கள், சித்தர்கள், இது மாதிரி நம்மளுடைய மறைமுகமாக, காணாமுகமாக, அதாவது ஒளி ரூபமாக இருக்காங்க இல்லையா? அவங்களெல்லாம் வந்து வணங்குறது எப்படி, என்ன பண்ணால் அவங்களுடைய எனர்ஜி நமக்கு கிடைக்கும், அவங்களுக்கு பிடிச்சது எல்லா சித்தர்களும் முக்தி அடைந்தவர்களும் நம் முன்னோர்களும் சரி குலதெய்வங்களுக்கும் சரி, அவங்களுக்குலாம் பிடிச்ச ஒரு மிகப்பெரிய பொருள்னா மஞ்சள். இவங்க இருந்தால் நமக்கு நல்லா இருக்கும், இவங்களோட துணை இருந்தால் நல்லா இருக்கும். அவங்கள மட்டும் இமேஜின் பண்ணிக்கோங்க, விளக்கேற்றுங்க, உட்காந்து தியானத்தில் உட்காந்துருங்க. தியானம் என்பது அமைதியான ரூபம், சொரூபம். இந்த ஜீவஜோதி விளக்கை ஏற்றினால் நீங்கள் காணாமுகமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட சக்திகளாக இருக்கலாம், மகா சக்திகளாக இருந்தாலும் அது ஈஸியாக லிங்க் ஆயிடலான்ற ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்கிறாங்க சித்தர்கள். நிறைய பேர் இந்த விளக்கேற்றி தியானம் செய்யும் பொழுது அவங்களோட தோலை தொடுற மாதிரியும் அவங்களுடைய பக்கத்துலேயே நின்று ஒரு சிலுசிலுப்பு இருக்கும். இது யாரும் பயப்பட தேவையில்லை. முக்தி அடைந்தவர்கள் இதெல்லாம் எப்படி வருவாங்க? விளக்கின் ரூபமாக மட்டும்தான் நம்மளுடைய தேகத்தை, ஒளி தேகத்தை அடைய முடியும்.
வேலும் மயிலும் துணை.
வணக்கம், உங்கள் Mayan senthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க ஒரு கேள்வி, முக்தி அடைந்தவர்கள், அதே மாதிரி நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய குலதெய்வங்கள், நமக்கு முக்கியமான சித்தர்கள்லாம் இருக்காங்க இல்லையா? முக்தி அடைந்தவர்கள், சித்தர்கள், இது மாதிரி நம்மளுடைய மறைமுகமாக, காணாமுகமாக, அதாவது ஒளி ரூபமாக இருக்காங்க இல்லையா? அவங்களெல்லாம் வந்து வணங்குறது எப்படி, என்ன பண்ணால் அவங்களுடைய எனர்ஜி நமக்கு கிடைக்கும். இப்போ முன்னோர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எனர்ஜி ஆசீர்வாதங்கள் கிடைக்கணும். குலதெய்வம் அப்படின்னா மகா ஆசீர்வாதங்கள் கிடைக்கணும். முக்தி அடைந்தவர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதை வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கான ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். சித்தர்கள் மகா குருங்களாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் வணங்குறது எப்படின்னு கேட்டிருக்காங்க. குரு, அதாவது குரு பார்க்க கோடி புண்ணியம், அதாவது கலசம் பார்க்கறதுக்கு அவ்வளோன்னு சொல்லுவாங்க. குரு கையை பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். இதே மாதிரி அத்தனை விஷயங்களுக்கும் நம்மளுடைய பகுபதி அப்படின்னு சொல்லுவாங்க. பகுபதி அப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நம்மளுடைய இறைவா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கண்டிப்பாக எனர்ஜியை ஃபீல் பண்ணலாம், ஆனால் கண்ணால் பார்க்க முடியாது இல்லையா? அப்படிப்பட்டவங்களை என்ன மாதிரியான விளக்கு ஏற்றினால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். அவங்களுக்கு பிடிச்சது எல்லா சித்தர்களும் முக்தி அடைந்தவர்களும் நம் முன்னோர்களும் சரி குலதெய்வங்களுக்கும் சரி, அவங்களுக்குலாம் பிடிச்ச ஒரு மிகப்பெரிய பொருள்னா மஞ்சள். அப்போது மஞ்சளை வந்து என்ன பண்ணால் 2-3 சிட்டிகை எடுத்துக்கோங்க. ஒரு அகல் விளக்கு, அதாவது மண் விளக்கை தவிர வேறு எதுவுமே எடுத்துக்கூடாது. இது பூஜை ரூமில் ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். பூஜை ரூமில் நம்மளுடைய பூஜை அறை இருக்குது, இல்லைன்னா பூஜை ரூம் இருக்குன்னா ஒரு மண் விளக்கு எடுத்துக்கோங்க. மண் விளக்கில் ஒரே ஒரு ஜாதிக்காய், 2-3 சிட்டிகை மஞ்சள். இப்போ நீ ஏற்ற வேண்டிய விளக்கு வந்து சிவப்பு திரி போட்டு ஏற்ற வேண்டும், அவ்வளோதான். சிவப்பு திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏன் இந்த சிவப்பு திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவந்த வண்ணம் வந்து நம்மளுடைய மறைமுகம், முகம் காணா சக்தி ரூபமாக இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ அதனால தான் சிவப்பு திரி ஏற்றுங்கள், நல்லெண்ணெய் போடுங்கள், அதில் ஒரே ஒரு ஜாதிக்காய் ப்ளஸ் 2-3 சிட்டிகை மஞ்சள் போட்டு நீங்கள் ஏற்றி மனமுருக மனசார வேண்டுனீங்கனாக்கா கண்டிப்பான நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். லிங்க் நமக்கும் அவங்களுடைய ஆன்மாவுக்கும், நமக்கும் அவங்களுடைய சக்திக்கும், நமக்கும் அவங்களுடைய சரீரத்திற்கும், மீன்ஸ் ஸ்தூல ரூபம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த இணைப்பான பாலமாக மஞ்சள் உதவுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் சாதாரண விஷயமே கிடையாது. அது அண்ட பேரண்ட சக்தியின் மிகப்பெரிய ஒற்றுமையை தரக்கூடிய எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியான மூலிகையாகும். ஸோ இதை என்னைக்கு செய்யலாம்? சனிக்கிழமை அற்புதமான ஒரு நாட்கள். ஸோ நமக்குன்னு ஒரு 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 ஆற்றல் இருக்கும், அது பேராற்றலுக்கு நம்ம கொண்டு வரோம் இல்லையா? அப்போது நமக்குள்ள ஒரு சக்தி இருக்கும். அது வந்து நம்மளோட டிவைன் கனெக்டிவிட்டி, தெய்வங்களோடு, மகா முனிவர்களோடு, முக்தி அடைந்தவர்களோடு, சித்தர்களோடு, குருக்களோடு. ஏன் இதை ஒன்று ஒன்றா நான் சொல்லிட்டு வரேன்னா, அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ரூபமாக ஒவ்வொரு நம்மளுடைய டைரக்ஷனில் ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து நன்மையை பயிர்த்து கொண்டே இருப்பார்கள், ஆசீர்வாதங்களை வழங்கி கொண்டே இருப்பார்கள். நம்ம என்ன நினைக்கிறோம், எதுக்குள்ளே நம்ம நிற்கிறோம், எந்த தடங்கள் இருக்குது, நம்ம மனசார மனமுருகி வேண்டினால் அத்தனையும் சித்தமே சித்தியாகும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எப்படி லிங்க் ஆகுது. உங்களுக்கு பிடிச்ச சித்தர் இருக்காங்க, சரி மகா குரு இருக்காங்க, நமக்குன்னு ஒரு வழி நடத்துறதுன்னு இருப்பாங்க, நமக்குன்னு ஒரு என்ன சொல்லிடுவோம், இவங்க இருந்தால் நமக்கு நல்லா இருக்கும், இவங்களோட துணை இருந்தால் நல்லா இருக்கும். அவங்கள மட்டும் இமேஜின் பண்ணிக்கோங்க, விளக்கேற்றுங்க, உட்காந்து தியானத்தில் உட்காந்துருங்க. தியானம் என்பது அமைதியான ரூபம், சொரூபம். அந்த ஜாதிக்காய் எரியும் பொழுது, மீன்ஸ் அந்த விளக்கு எரியும் பொழுது அங்கே வெண்மையாக தெரியும், அந்த விளக்கு வித்தியாசமாக இருக்கும். அப்போது ஹால்லையும் ஏற்றலாம், நம்மளுடைய கோயில்கள்லையும் ஏற்றலாம், தியான பீடங்கள்ல ஏற்றலாம், ஜீவசமாதிகளில் ஏற்றலாம். எங்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ எங்கே, ஏன்னா இது வந்து பிரகாசம். எங்கெங்கெல்லாம் வீட்டில் எங்கெங்கெல்லாம் இருண்டு அடைஞ்சிருக்கு, இதெல்லாத்தையும் ஏற்றக்கூடிய விளக்கு இந்த விளக்கு. அதான் பேரண்ட விளக்கை, அதை சொல்லுவாங்கல்ல, அகண்ட விளக்கு எப்படி மோட்சத்தை தருமோ அதே மாதிரி இந்த விளக்கு நம்ம கிட்ட இருக்க மோட்சமானவர்களும் சரி, மூர்ச்சையானவர்களும் சரி, நமக்குள்ள பிடிச்சவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்கள கடந்து ஊடுருவி நம்மளுடைய எண்ணத்தை கொண்டு போய் அங்கே வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது சக்சஸ் தரும். இது கைகண்ட வித்தையாகும். ஏன் இதை வித்தைன்னு சொல்றான்னு கேட்டிங்கனாக்கா, சொல்லுவாங்க இல்லையா, இந்த வில் என்ற அம்பு எங்கே போய் நீங்கள் ஷார்ப்பாக அடிக்கிறீங்க ஒரு, அப்போ குறின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, குறி நோக்கி குதித்து ஒரு இடத்துல போய் உட்காரும், குறி நோக்கி குறித்த இடத்துல போய் ஒரு குத்துது பார்த்தீங்களா, அதுதான் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். மகா ரகசியமாக இதை பயன்படுத்தியிருக்காங்க இந்த ஜாதிக்காய். ஜாதிக்காயை வச்சு மெடிடேஷன் பண்ணலாம். உங்களுக்கு எந்த குரு பிடிச்சிருக்கோ அவங்கள மனசால நினச்சிக்கோங்க, அவங்கள போய் ரீச் பண்ணலாம். ஜாதிக்காய்க்கு அப்படி ஒரு சத்து உண்டு, சத்தம் உண்டு, சக்தி உண்டு. இதைத்தான் சித்தர் சொல்லியிருக்காரு, உன்முகம் காணா உன்முகம் அறியா ஒளி தேகத்தில் ஒளியாகிய நீ, நீ ஒளியாகும் பொழுது, எப்படி ஒளி ஒளி ஒளியாகும் பொழுது ஒளிந்திருக்கும் சக்திக்குள் நீ ஊடுருவாய். புரியுதுங்களா? இவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க பாருங்களேன். அதனாலதான் இந்த விளக்குக்குள் விளக்கம் இதுதான். ஸோ இந்த மாதிரி நம்ம விளக்கேற்றி நம்ம முன்னோர்களாக இருக்கட்டும், மகா குருக்களாக இருக்கட்டும், நம்ம கூடவே பயணிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கட்டும், தேவதைகளாக இருக்கட்டும், அத்தனை பேருக்கும் பிடிச்சது மஞ்சள்.
அந்த மஞ்சளை பயன்படுத்தி ஜாதிக்காயோடு ஏற்றக்கூடிய இந்த விளக்கு நம்மளுடைய மிகப்பெரிய துன்பத்தையும் தீர்க்கும். மகா ரகசியமாக எல்லாத்தையும் நம்ம காரிய சித்தியாக கொண்டு போயிட்டே இருக்கலாம். அவங்க துணையோட நம்ம கூட நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு அங்கமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் கொடுக்குறோம்ல, அதான் இந்த ஜீவஜோதி விளக்கு. அப்போ இந்த ஜீவஜோதி விளக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. இந்த ஜீவஜோதி விளக்கை ஏற்றினால் நீங்கள் காணாமுகமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட சக்திகளாக இருக்கலாம், மகா சக்திகளாக இருந்தாலும் அது ஈஸியாக லிங்க் ஆயிடலான்ற ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்கிறாங்க சித்தர்கள். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதனால் இதை செஞ்சு பாருங்கள். சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும்தான் இதை ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. மற்ற நாள் ஏற்றக்கூடாதா? ஏற்றலாம். சனிக்கிழமை இதற்கு அடைப்பு காலம் எதுவுமே கிடையாது. நேராகவே உங்களுடைய கோரிக்கைகள் போய் சென்றடையும் அப்படிங்கிறதான் சனீஸ்வரமாக சுரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுரம் என்றால் நீட்டாக ஒரு இசை கேட்கறதுக்கு ஒரு மயங்கும் இல்லையா? அந்த நேரத்தில் குரு மயங்குவார்கள். எல்லா வகையான காணாமுகமான நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முன்னோர்களாக முன்னோடிகளாக இருக்கக்கூடிய அத்தனை சக்திகளுக்கும் இது சென்றடையும். இதை தான் அழகாக சொல்லியிருக்காங்க. எப்படி இந்த விளக்கு ஏற்றும் பொழுது உணர முடியுமா? நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சார் இந்த மாதிரி நான் ஏற்ற கண்டிப்பாக உணர முடியும். நிறைய பேர் இந்த விளக்கு ஏற்றி தியானம் செய்யும் பொழுது அவங்களோட தோளை தொடுற மாதிரியும் அவங்களுடைய பக்கத்துலேயே நின்று ஒரு சிலு சிலுப்பு இருக்கும். இது யாரும் பயப்பட தேவையில்லை. நம்ம யாரை வேண்டி கேட்குறோமோ நம்ம பக்கத்தில் இருக்கும்பொழுது அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்போது ஒரு சில்லென்ற காற்று, பக்கத்தில் ஒரு பட்டர்ஃப்ளை பறக்கிறது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு விதத்தில் நம்ம புரியும், நம்ம பக்கத்தில் ஒரு நல்ல எனர்ஜி இருக்குது, அவங்க நம்மளுக்கு நல்ல சக்தியை கொடுக்குறாங்கிறது மட்டும் நம்ம ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த பௌர்ணமி காலங்களில், அமாவாசை காலங்களில், கிரகண காலங்களில், இது மாதிரி ப்ரீசியஸ் பிரேஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேரத்துலலாம் இந்த விளக்கை ஏற்றி நம்ம வழிபட்டால் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அமாவாசை காலங்களில் பயங்கரமாக இருக்கும். அமாவாசைகள்லாம் பித்ரு தானே, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே இருக்கெல்லாம் வந்து நம்மளை ஒவ்வொரு எனர்ஜியும் வந்து பயமுறுத்துவாங்களே. என்றைக்குமே நல்லது மட்டும்தான் அமாவாசை காலங்கள் வரும். இல்லை எந்த விதமான தீங்குகளும் வரவே வராது. அங்கே குருவின் ஆசீர்வாதங்கள் மட்டும்தான் இருக்கும், எந்த விதமான தீங்குகளும் இருக்காது. நமக்கு எதை தேடி ஓடுறோமோ அதை கையில் கிடைக்கும் போது நம்ம பயந்துட்டு இருப்போம். எதை பார்க்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த தெய்வமோ வேற விஷயமோ நமக்குள்ள அது புலப்படும் பொழுது பயந்து ஓடிடுவோம். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம தேடுற விஷயம் கிடைக்கும் பொழுது அன்போடு மனசார நம்மளுடைய அந்த அன்பையும் அந்த ஆசீர்வாதங்களையும் வாங்கிக்கிட்டு அவங்க மிகப்பெரிய நன்றியை சொல்லிட்டு, நீங்கள் வந்து நான் ஃபீல் பண்ணேன், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணதை நான் ஃபீல் பண்ணேன், இந்த வருங்காலம் முழுவதும் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள், நம்மளோட குரு, நம்மளுடைய ஆதி குரு, முக்தி அடைந்தவர்கள் இதெல்லாம் எப்படி வருவாங்க? விளக்கின் ரூபமாக மட்டும்தான் நம்மளுடைய தேகத்தை, ஒளி தேகத்தை அடைய முடியும். இதை தான் அழகாக சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஒளி ஒளி இதுக்குள்ள இருக்கக்கூடிய மேஜிக்கே வேற. இதுதான் அழகாக சிம்பிளாக சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நல்ல நல்ல கண்டென்ட் வேணும்னாக்கா, நல்ல நல்ல பதிவுகள் வேணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன்.
கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.